வீரா சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ராகவன்
திருடின பணத்தை மறுபடியும் ராமச்சந்திரன் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 10 லட்சத்தை டெபாசிட் பண்ண சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த 10 லட்சத்தையும் வாங்கிட்டு போய் ராகவன் அவங்க திருட்டு வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வீரா நல்லா கண்டுபிடிச்சிடுறாங்க. ராகவன் கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்க வசமா மாட்டிக்கிட்டாங்க. ராகவன் என்ன உண்மையை சொல்ல போறாங்க அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மாறன் தான் பணத்தை திருடிட்டான்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் மாறன், இனிமேலும் நான் இந்த வீட்டில் இருக்க விரும்பலை, நான் வீட்டை விட்டு வெளியே போறேங்கிறாங்க. வள்ளி தான் முடிஞ்ச வரைக்கும் தடுக்கிறாங்க. டே மாறா, சொன்னா கேளுடா, செய்யாத தப்புக்கு நீ வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுங்கிறாங்க. அத்தை, நான் செஞ்ச தப்பு தான், தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ராகவன். ஏண்டா இது தெரியாம செய்கிற தப்பாடா, அதுவும் அவன் பேர்ல பழி விழுந்திருக்கு, அப்ப கூட நீ பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கே, நீ என்ன சின்ன பிள்ளையா, ஒண்ணுமே தெரியாதா உனக்கு?
அது இப்படி
இப்படி பழி விழுந்தும் கூட பேசாம இருக்கேனா நீ எவ்வளவு கல் நெஞ்சக்கார, ஏண்டா போடடே.
பா
ஆமா மாறன், எத்தனை பழி தான் நீ செஞ்ச தப்புக்கு பழி மேல பழி ஏத்துக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட எப்படி கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கான் பார், இப்ப வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாரு. டே டே போகாதடா அப்படின்னு கெஞ்சுறாங்க வள்ளி. அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போகவே கூடாதுங்கிறாங்க. அத்தை, இப்ப நீ அப்பா கிட்ட பேசிட்டு தானே வந்த, அப்பா உங்ககிட்ட என்ன சொன்னாருன்னு கேட்குறாங்க மாறன். எதுவும் பேச முடியாம தவிக்கிறாங்க வள்ளி.
அப்ப
அதான் வீரா வராங்க. பாத்தியாடா, உன்னைய நம்பி இந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கா, அவளை நினைச்சு பாரு, நீ வீட்டை விட்டு வெளியே போயிடாதீங்கிறாங்க வள்ளி. ஆமா, நான் வீட்டை விட்டு வெளியே போறதுல எங்க அப்பாவை விட இவளுக்கு தான் அதிக சந்தோஷமா இருக்கு, நான் போறதே நல்லதுன்னு நினைப்பாங்கிறாங்க மாறன். பேக் எடுத்துக்கிட்டு மாறன் வெடுக்கு வெடுக்குன்னு போயிட்டு இருக்காங்க. பின்னாடியே வள்ளி ஓடுறாங்க. வீரா வீரா வா வீரா, போய் தடுக்கலாம், அவங்ககிட்ட சொல்லி எப்படியாவது இங்கேயே இருக்க வைக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. பணத்தை யார் எடுத்தாங்கன்னு தெரிஞ்ச வீரா உண்மையை சொல்ல முடியாம இவங்க ரெண்டு பேரும் ஏன் இந்த விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க, பணம் எடுத்தது ராகவன் மாமா, மாறன் ஏன் இப்படி பழியை ஏற்றுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்றான், சரி முடிஞ்ச வரைக்கும் இவன் பக்கம் தானே நியாயம் இருக்கு, நம்ம பேசி பார்க்கலான்னு வர்றாங்க வீரா. வள்ளி திரும்பவும் ராமச்சந்திரன்கிட்ட வந்து பேசுறாங்க. வீராவுக்காக நீங்க மாறனை மன்னிச்சு விட்டு தான் ஆகணுங்கிறாங்க வள்ளி. வீரா, நீயும் மாறனுக்காக பேசு, மாறனை பத்தி உனக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா, சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க வள்ளி. ஆமா மாமா, இந்த ஒரு தடவையும் மாறனை நீங்க மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு வீரா கேட்கவும், என்னம்மா இவன் என்ன குழந்தையா, தெரியாமையா செஞ்சான், திருடுறது எவ்வளவு பெரிய பாவம், இது கூடவா இவனுக்கு தெரியாது, என்னமோ இவனுக்காக எல்லாரும் பறிஞ்சு பேசிட்டு வர்றது எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிறாங்க ராமச்சந்திரன்.
ஏமா எனக்கு அண்ணே
இந்த ஒரு தடவையும் நீ மன்னிச்சு விட்டு தான் ஆகணும், தயவு செய்து நீ அவனை வெளியே போ போன்னு சொல்லாத அப்படின்னு வள்ளி கேட்கவும், எப்படியோ தொலைங்க, சரி இந்த பணத்தை எப்படியாவது நாளைக்கு டெபாசிட் பண்ணிருங்க, நான் கல்யாணத்துக்கு ஆந்திரா போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் பணத்தை ஒப்படைச்சிட்டு போறாங்க.
வீராவுக்கு
தூக்கமே இல்லை. கண்டிப்பா மாறன் இந்த பணத்தை எடுக்கல, ராகவன் மாமா எடுத்ததை நம்ம கண்ணால பார்த்தோம், ஆனா எதுக்காக இந்த மாறன் இந்த பழியை ஏத்துக்கிட்டான் ஒண்ணுமே புரியலையே. சரி நாளைக்கு காலையில எதுவா இருந்தாலும் சரி என்னன்னு தெளிவாக கேட்டுடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க வீரா. வள்ளி மேனேஜரை கூப்பிட்டு இதை அண்ணன் பேரில் டெபாசிட் பண்ணிருங்கன்னு சொல்லி 10 லட்சம் ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. மேனேஜரும் அதை வாங்கிட்டு போனதும் கடையில் போய் வீரா கிட்ட சொல்கிறாங்க, மேடம் இந்த 10 லட்சத்தை நான் டெபாசிட் பண்ணிட்டு வந்துடுறேன், ஐயா சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி போயிட்டு வாங்க அப்படின்னு வீரா சொல்லவும் அதை ராகவன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ராகவன்
ராகவன் பணத்து மேலேயே குறியா இருக்காங்க. மேனேஜர் பேங்க் வரைக்கும் போய் டெபாசிட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கும்போது ராகவன் கவனிச்சிடுறாங்க. அண்ணனே கொடுங்க, நான் வெளியில தான் போகிறேன், நான் போய் டெபாசிட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராகவன் கேட்கவும் மேனேஜர்னால மறுக்க முடியல.
சரி
இங்கே இதை டெபாசிட் பண்ணிட்டு ரசீது கொண்டு வந்து கொடுங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது சரி சரின்னு அவசர அவசரமாக அந்த பணத்தை வாங்கிட்டு ராகவன் போயிட்டு இருக்காங்க.
எதுக்காக இவங்களுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது? நைட்டு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இப்போவும் இந்த பணத்தை கையில் வாங்கிட்டு போறாரு, இது எங்கே தான் கொண்டு போறாரு, நம்ம போய் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு வீராவும் ராகவனுக்கு பின்னாடியே ஓடுறாங்க. ராகவன் ஆட்டோ பிடிச்சி அவசரமாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க. பின்னாடியே இன்னொரு ஆட்டோ பிடிச்சி வீராவும் ராகவன் போகிற ஆட்டோவுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விட்னஸ் ராகவனுக்கு ஃபோன் மேலே ஃபோன் போடுறாங்க. இந்த பக்கமாக ராகவன் டென்ஷனோட இப்போ வந்துட்டு இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பணத்தோட அவசரமாக போயிட்டு இருக்காங்க.
ஒரு
கிரவுண்டுக்கு பக்கத்தில் ஆட்டோ நிற்கிது. அங்கே ராகவன் அவசர அவசரமாக இறங்கி கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளே போகிறாங்க.
வீரா
வீக்கு சந்தேகமாக இருக்குது, பணத்தோட எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, பேங்க் தானே போகிறேன்னு சொல்லிட்டு வாங்கினாங்க, என்ன காரணமாக இருக்கும், நம்ம பின்னாடியே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆட்டோ விட்டு இறங்கி மெதுவாக போய் பார்க்குறாங்க வீரா. அந்த விட்னஸும் ராகவனுக்காகத்தான் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவன் போனதும் அந்த விட்னஸ் கேட்குறாங்க, உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. எப்பா பணத்தை 10 லட்சம் ரூபா நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டாமா அப்படின்னு ராகவன் பயந்துட்டு பேசுகிறாங்க.
அப்
படம் ஒரே ரொம்ப கிடச்சிருச்சு, கொஞ்ச நாளைக்கு பிரச்சனை இல்லைங்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கு மேலே நீ என்கிட்ட பணம் கேட்காத, இவ்வளவுதான் என்னால் முடியும், இதுவே நான் தெரியாமல் சமாளித்து கொண்டு வரதுக்கு எவ்வளோ படும் பாடம் பட்ட தெரியுமாங்கிறாங்க ராகவன். ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறதுனா சும்மா வாயா கூட அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. திரும்ப திரும்ப என்கிட்ட பணம் கேட்காத, என்னால் முடியாது அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு பேசுகிறாங்க ராகவன்.
ஒன்
ராகவன் மாமா எதுக்காக இவனுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு புரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க வீரா.
10
10 லட்சம் ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு மறுபடியும் திமிரா பேசிட்டு போறாரு அந்த விட்னஸ். ராகவன் அப்பாடா இப்போ எப்படியோ சமாளிச்சாச்சு அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. வீரா வராங்க. வீரா வந்ததும் கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. எதுக்காக அவனுக்கு பணம் கொடுத்தீங்கன்னு கேட்கும்போது ராகவன் என்ன சொல்றதுன்னு தெரியாம புரியாம முழிக்கிறாங்க. நீங்க செஞ்ச தப்புக்கு மாறன் தண்டனை அனுபவிக்கிறான், எதனால அவன் இப்படி ஏத்துக்கிட்டான், நீங்க ஏன் இப்படி ஒரு தப்பு பண்றீங்க, உங்க கடையில இருக்கிற பணத்தை உங்க அப்பாவுக்கு தெரியாம நீங்க ஏன் இப்படி திருட்டுத்தனமா எடுத்து கொடுக்கணும், அவனுக்கு எதுக்காக பணம் கொடுக்கணும் அப்படின்னு 1008 கேள்விகள் கேட்கறாங்க வீரா.
உண்மையை
சொன்னா வாழ்க்கை போயிடும், எந்த கேள்விக்குமே பதில் சொல்ல முடியாம தட்டு தடுமாறி நிக்கிறாங்க ராகவன். மாறன் மேல தேவையில்லாம பழி சுமத்திருக்கீங்க, அந்த பழியை நாங்க தொடச்சே ஆகணும், இதுக்கான கேள்விக்கு எனக்கு விட தெரிஞ்சாகணும்னு நிக்கிறாங்க வீரா. வீரா கிட்ட ராகவன் வசமா மாட்டிக்கிட்டாங்க. என்ன சொல்லி தப்பிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.